பாட்டாளி மக்கள் கட்சி 35 ஆண்டுகளை நிறைவு செய்து 36ஆம் ஆண்டுல அடியெடுத்து வைக்கும். தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் சமூக நீதியை மீட்டெடுப்பதற்காகவும் அடித்தட்டு மக்களை அரியணையில் அமர்த்துவதற்காகவும் இதே நாளில் 1989ஆம் ஆண்டு பாட்டாளி மக்கள் கட்சியை தொடங்கினார். எண்ணற்ற புரட்சியை தமிழக மண்ணில் விதைத்தது பாட்டாளி மக்கள் கட்சி. முதலில் கொடி வடிவமைப்பு. பாட்டாளி மக்கள் கட்சிக்கு உள்ளது போல கொடி வடிவமைப்பு உலகத்தில் எந்த ஒரு கட்சிக்கும் கிடையாது. நீலம், மஞ்சள், சிகப்பு என்று ஒவ்வொரு நிறத்திற்கும் ஒவ்வொரு தன்மையை கொண்டு தன்னுடைய கொடியின் மூலமாகவே தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அளவிற்கான பேசுபொருளை ஏற்படுத்தியவர் மருத்துவர் ஐயா அவர்கள். பெரியாரையும் அம்பேத்கரையும் காரல் மார்க்ஸையும் தனித்தனியாக அவரவர் கட்சிகளும் கொள்கை ஆசானங்களாக கொண்ட கட்சிகள் இங்கே உண்டு. ஆனால் முப்பெரும் தலைவர்களையும் கொள்கை ஆசானாக கொண்டு அவர்களை கொள்கையின்படி இன்றைக்கும் கட்சியை வழிநடத்தி கொண்டிருப்பது என்பது மருத்துவர் ஐயா அவர்களுடைய சாதனை. பெரியாரை கொள்கை ஆசானாக கொண்டிருக்கிறோம் என்று சொல்லக்கூடியவர்கள் இன்னைக்கு சமூக நீதி பாதையிலிருந்து தடமாறி இருக்கிறார்கள். அம்பேத்கரை கொள்கை ஆசானாக கொண்டிருக்கிறேன் என்று சொன்னவர்கள் அண்ணல் அம்பேத்கரின் புகழுக்கே களங்கம் விளைவிக்கக்கூடிய வேலைகள்ல ஈடுபடுறாங்க. காரல் மார்க்ஸை கொள்கை ஆசானாக கொண்டிருக்கக்கூடியவர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் பெரும் முதலாளிகளுடைய கைக்கூலியாக மாறி இருக்கக்கூடிய கொடுமையும் இந்த மண்ணில் நடக்குது. ஆனால் ஒரு இம்மி அளவும் கூட மூப்பெரும் தலைவர்களுடைய கொள்கையிலிருந்து கொஞ்சமும் நகராமல் கட்சியை வெற்றி பாதையில் கொண்டு சென்றிருக்கிறார் மருத்துவர் ஐயா அவர்கள். எத்தனை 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 புரட்சிகள்! 50 ஆண்டு காலம், ஏன்னா நான் 99 வரைக்கும் சொல்றேன். 1949ஆம் ஆண்டுல கட்சி தொடங்கிய திமுக 99ஆம் ஆண்டுல தான் ஒரு பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவரை மத்திய அமைச்சராக்கி அழகு வாக்குது ஆர் ராசாவை. ஆனால் கட்சி தொடங்கிய 9 ஆண்டுகள்ல தனக்கு கிடைத்த முதல் மத்திய அமைச்சர் பதவியை பட்டியல் சமுதாயத்திற்கு கொடுத்து அழகு பார்த்தது பாட்டாளி மக்கள் கட்சி. இருவரும் திராவிட இயக்கங்களுக்கு மத்தியில் 35 ஆண்டு காலம் இந்த கட்சி வெற்றி பாதையில் இட்டு செல்வது என்பதே மிகப்பெரிய அளவிற்கான ஒரு சாதனை. இந்த இருவரும் திராவிட இயக்கங்களும் சாதாரணமானவர்கள் அல்ல, மோதிக்கொள்வது போல இருக்கும். ஆனால் இந்த இரண்டு பேர்களுக்கு தவிர்த்து வேறு யாரும் வந்துவிடக் கூடாது என்பதில் மிக வஞ்சகமாக செயல்படக்கூடியவர்கள் தான் திமுகவும் அதிமுக. கொஞ்சம் நினைச்சு பாருங்க. நானெல்லாம் சிறுபள்ளியா இருக்கிறப்ப தமிழ் மாநில காங்கிரஸ் ஐயா மூப்பனார் தொடங்கிய தமிழ் மாநில காங்கிரஸ் மிகப்பெரிய எழுச்சியோட இருந்துச்சு. அவர்கள் அடுத்து ஆட்சியை பிடிக்க போறாங்க, மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போறாங்கன்னு சொன்னாங்க. அந்த கட்சி என்ன ஆச்சுன்னு தெரியல. திமுகவில இருந்து விலகி வைகோ மதிமுகவை தொடங்கின பின்பாக இன்னைக்கு திமுகவே காலி, வைகோ தான் அடுத்த திமுக என்று சொல்லப்பட்டுச்சு. ஆனால் இன்றைக்கு வைகோ திமுகவிலேயே கரைஞ்சு போயிட்டார், திமுகவிலே கரைஞ்சு போயிட்டார். மதிமுக என்கின்ற ஒரு கட்சியே இல்லாத நிலைமை ஆயிடுச்சு. தேசிய முற்போக்கு திராவிட கழகம் தொடங்கப்பட்ட போது விஜயகாந்தை ஒரு பெரிய பிம்பமாக இங்கே கட்டமைத்திருந்தார்கள். ஆனால் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் இன்னைக்கு என்ன ஆச்சுன்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சியை எத்தனை நரிவேலை செய்தும் இவரால் வீழ்த்த முடியாததற்கான காரணம் அடிப்படை கட்டமைப்பு. அந்த அடிப்படை கட்டமைப்பை மிக பலமாக கட்டமைத்தவர் மருத்துவர் ஐயா அவர்கள்.
எத்தனை எத்தனை போராட்டம் ஐயா வாழ்விலே, ஒன்றா ரெண்டா. 1980ஆம் ஆண்டுல ஸ்டெட்டஸ்கோப்பை எடுத்து வச்சுட்டு சமூக நீதி பாய தூக்கி அவர் தலையில சுமக்க ஆரம்பிச்சார். அன்னையில இருந்து இன்றைய வரைக்கும் சமூக நீதிக்காக ஒன்றா இரண்டா பல்லாயிரக்கணக்கான போராட்டம். பாட்டாளி மக்கள் கட்சி எவரும் தொட முடியாத விஷயங்களை எல்லாம் தொட்டுச்சு. எந்த ஒரு அதிகாரமும் இல்லாத சூழ்நிலையில் கூட 1992ஆம் ஆண்டுகள்ல தமிழ் ஈழத்தை பற்றி பேசினாலே கைது என்கின்ற சூழ்நிலையில அத்தனை பேரும் தொப்புள் கொடி தமிழ் உறவுகளுக்காக குரல் கொடுக்க தயங்கி நின்ற போது கூட தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் என்னுடைய உடன்பிறவா சகோதரன் என்று முழக்கமிட்டு தமிழீழம் அமைய வேண்டும், அவர்கள் எங்கள் தொப்புள் கொடி உறவுகள் என்று முழங்கியவர் மருத்துவர் ஐயா அவர்கள். பல லட்சம் தமிழர்களை ஒன்று திரட்டி தலைநகரிலே தமிழர் வாழ்வுரிமை மாநாட்டை நடத்தி காண்பித்து தமிழ் ஈழ விடுதலைக்காக வித்திட்டவர் தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்கள். அந்த காலகட்டத்தில் தமிழீழத்திற்கு பற்றி வாய் திறக்கவே அத்தனை தலைவர்களும் பயந்து நடுங்கிய காலம். ராஜீவ்காந்தி அவர்கள் மரணித்த அடுத்த சில நாட்கள். தேர்தல் அரசியல் வரலாற்றில் பாட்டாளி மக்கள் கட்சி செய்யாத சாதனையே கிடையாது. 1991ஆம் ஆண்டு முதல் முதல்ல தேர்தல் களத்தில் இறங்கிய பாட்டாளி மக்கள் கட்சியின் இருவரும் திராவிட இயக்கங்களை எதிர்த்து தனித்து களம் கண்டது. இத்தனைக்கும் ராஜீவ்காந்தியின் மரணத்தின் போது அத்தனை அனுதாப ஓட்டுகளும் அதிமுகவுக்கு இடம் இருந்திருந்தது. அந்த அலைக்கு மத்தியிலும் பாட்டாளி மக்கள் கட்சியின் 6 விழுக்காட்டிற்கு மேலான வாக்குகளை பெற்று சட்டமன்ற பண்ருட்டியில் சட்டமன்ற உறுப்பினரை வென்று யானை மீது அமர வைத்து சட்டமன்றத்திற்கு அனுப்பி. 1996ஆம் ஆண்டு மீண்டும் இருவரும் திராவிட இயக்கங்களை ஒதுக்கிவிட்டு சட்டமன்றத்தை தேர்தலை சந்தித்து 4 சட்டமன்ற உறுப்பினர்களை பெற்றது பாட்டாளி மக்கள் கட்சி. அந்த காலத்தில் அதிமுக அழிந்தே விட்டது என்று பேசப்பட்டது. ஊழல் குற்றச்சாட்டுகள் மிகப்பெரிய அளவிற்கு அவருக்கு எதிராக நிகழ்ந்திருந்தது. அந்த சூழ்நிலையில் தேனாம்பேட்டையில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அலுவலகத்தை தேடி வந்த அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சி தயவு இருந்தால் தான் தன்னுடைய அரசியல் வாழ்க்கையை மீட்டெடுக்க முடியும் என்கின்ற காரணத்தினாலும், அந்த 2 ஆண்டு கால திமுகவின் கொடூர ஆட்சிக்கு பாடம் புகட்ட வேண்டும் என்கின்ற காரணத்தினாலும் பாமகவோடு கூட்டணி வைத்துக் கொண்ட விருப்பத்தின் இசைவு கொடுத்தார்கள். பாமகவும் அதை ஏற்றுக்கொண்டு தேசிய அளவில் ஒரு மெகா கூட்டணி உருவானுச்சு. அந்த கூட்டணியில பாட்டாளி மக்கள் கட்சி 4 நாடாளுமன்ற உறுப்பினர்களை பெற்றெடுத்து அதில் கிடைத்த முதல் மத்திய அமைச்சர் பதவியை தலித் எழில்மலைக்கு கொடுத்து அழகு பார்த்தவர் மருத்துவர் ஐயா அவர். 99ஆம் ஆண்டு பாமக அதே கூட்டணியில் தான் இடம்பெற்றிருந்தது. மாறி மாறி கூட்டணி வச்சு பழக்கப்பட்டு போயிருந்த, தன் ரத்தத்திலே ஊறி போயிருந்த திராவிட முன்னேற்ற கழகம் உண்மை ஒரே ஒரு தேர்தலை கூட திராவிட முன்னேற்ற கழகம் ஒருவரோடு கூட்டணி வைத்து சந்தித்தது கிடையாது. தனித்து நின்று திராணி கிடையாது, தனித்து நின்று சந்திக்க திராணி கிடையாது. 99ஆம் ஆண்டு பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி, யார் கூட? பாரதிய ஜனதா கட்சியோடு அதே திமுக கூட்டணி சேர்ந்தார்கள். திமுக இருக்க அதிமுக இருந்த இடத்தில் திமுக வந்தது. அந்த தேர்தலிலும் அதே 99 நடந்த தேர்தலிலும் பாமக மிகப்பெரிய வெற்றியை பதிவு செய்து தனக்கு கிடைத்த மத்திய அமைச்சர் மூலமாக மிகப்பெரிய மாற்றத்தை தமிழ் மண்ணில் விதைத்திருந்தார்கள்.
2001ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் 23 இடங்கள்ல 20 இடங்களை வென்று காட்டியது பாமக. அப்போது எதிர்த்து போட்டியிட்டு இருந்த பாஜக, திமுக, விசிக கூட்டணி. உற்று கவனிக்கணும், விசிக, பாஜக, திமுக கூட்டணி. அந்த கூட்டணியில தான் பாரதிய ஜனதா கட்சி 4 சட்டமன்ற உறுப்பினர்களை பெற்றிருந்தாங்க. ஹெச் ராஜா சட்டமன்ற உறுப்பினர் ஆக வேண்டும் என்பதற்காக திருமாவளவன் ஆதரவு கொடுத்திருந்தார். இதுதான் வரலாறு. ஆனால் ஏதோ இவர்கள் பாஜக கூட கூட்டணியே வைக்காத மாதிரி எல்லாம் பேசுறாங்க. பாஜகவோடு இன்றைக்கு பாமக கூட்டணி வைத்திருக்கிறது என்றால் தேசிய நலன் கருத்து கொண்டது. இன்னைக்கும் நீட்டுக்கு எதிர்ப்பா பாமக கேள்வி எழுப்பிக் கொண்டிருக்கின்றார்கள். மாநில உரிமைக்காக குரல் கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் இவர்களை மாதிரி தனக்கு இருக்கக்கூடிய மாநில உரிமைகளை தாரை வார்த்து மத்திய அரசு தான் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு ஒருபோதும் பாமக செயல்பட்டது கிடையாது. ஆனால் இன்றைக்கும் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி இருந்து கொண்டு தமிழ்நாட்டிற்கு எந்த நல்லதை செய்யலாம் என்கின்ற நல்லெண்ணத்தோடு போராடி கொண்டிருக்கிறது பாமக. 2001ஆம் ஆண்டு திமுக, பாஜக, விசிக கூட்டணியை வீழ்த்தி 23 இடங்கள்ல 20 இடங்களை வென்று அன்னைக்கு அதிமுக ஆட்சி அமைவதற்கான காரணம் பாமக. 2006ல மைனாரிட்டி திமுக அரசிற்கு பாமகவுடைய தயவுல திமுக அன்னைக்கு ஆட்சி நடத்தியது. கடைசி காலத்துல கலைஞரை இக்கட்டான சூழ்நிலை செல்ல விடக்கூடாது, இல்லைன்னா 2006ல ஒரு முதலமைச்சர் இல்லைன்னா 96 தான் கடைசி காலகட்டம். அவர் மரணத்திற்கு வரைக்கும் கடைசி 20 ஆண்டுகள் அவர் முதலமைச்சர் நாற்காலியை ருசிக்கவில்லை என்கின்ற கசப்பான வரலாறோடு அவர் சென்றிருப்பார். கசப்பான வரலாறோடு அவர் சென்றிருப்பார். வெறும் 89 இடங்களை வென்றிருந்த திமுகவிற்கு பாமக ஆதரவு கொடுத்ததன் வாயிலாக மைனாரிட்டி திமுக அரசு அன்னைக்கு ஆட்சி அமைச்சது. நன்றி மறந்த திமுக அரசு. பாமக இல்லைன்னா அன்னைக்கு திமுக ஆட்சி கிடையாது. பாமக இல்லைன்னா திமுக ஆட்சி கிடையாது. 2009ஆம் ஆண்டு பாமகவுக்கு வீழ்ச்சின்னுவாங்க. எவன் சொன்னது பாமகவுக்கு வீழ்ச்சி? அதுதான் மிகப்பெரிய எழுச்சி. 2009ஆம் ஆண்டு பாமக போட்டியிட்ட 7 இடங்கள்ல தோல்வியுற்றதுன்னு எல்லாரும் புத்தி தெரியாதவன் சொல்லுவான். அன்னைக்கு எதற்காக பாமக திமுகவுக்கு எதிரான கூட்டணியில கலந்து கொண்டு 2004ல இருந்து 2009ஆம் ஆண்டு வரைக்கும் இதுவரைக்கும் இந்திய சுகாதாரத்துறை மட்டுமல்ல உலகத்தில் எந்த ஒரு நாடும் பெற முடியாத அளவிற்கான ஒரு சாதனை நாயகரை சுகாதாரத்துறை அமைச்சராக இந்திய அரசு பெற்றெடுத்தது. அவருடைய காலகட்டத்தில் எண்ணற்ற எண்ணற்ற புத்துணர்ச்சிகளை, எண்ணற்ற ஒரு மறுமலர்ச்சியை சுகாதாரத்துறையில ஏற்படுத்த உலக நாட்டுடைய அத்தனை தலைவர்களும் ஏந்து பாராட்டினார்கள். யார் இவர்? எய்ட்ஸ் ஒழிச்சார், போலியோ ஒழிச்சார், 108 ஆம்புலன்ஸ் கொண்டு வந்தார். தேசிய ஊரக சுகாதார திட்டத்தின் மூலமாக ஜனாதிபதிக்கு கிடைக்க வேண்டிய வைத்தியம் சாமானியனுக்கு கிடைக்க வேண்டும் என்று பாடுபட்டார். இன்னைக்கெல்லாம் பார்க்கிறோமே, ஆரம்ப சுகாதார நிலையத்திலேயே இன்னைக்கு பல குழந்தைகள் பிறக்கப்படுது, பிரசவிக்கப்படுது. அதற்கு காரணம் அன்புமணி ராமதாஸ். ஒரு முறை பயன்படுத்திய ஊசியை மறுமுறை பயன்படுத்தக்கூடாது என்று சட்டம் இயற்றியவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். பட்டியல் சமுதாயத்து மக்கள் இன்னைக்கு பெருமளவு டாக்டராக உருவாகி இருக்கிறார்கள் என்றால் அதற்கு காரணம் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கொண்டு வந்த இடஒதுக்கீடு. பட்டியல் சமுதாய மக்களை டாக்டராக்கி அழகு பார்த்தவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். தாம்பரத்தில் அமர்ந்த சித்த மருத்துவ கல்லூரிக்கு அயோத்திதாச பண்டிதரின் பெயரை சூட்டியவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். இன்னைக்கு அயோத்திதாச பண்டிதர் புகழையே மறைக்கிறாங்க இங்க பல பேரும். பல பேரும் இமானுவேல் சேகரன் அவர்களுக்கு மணிமண்டபம் கட்ட ஆரம்பித்தது பாட்டாளி மக்கள் கட்சி. எத்தனை எத்தனை போராட்டங்கள் மருத்துவர் ஐயா அவர்கள் பட்டியல் சமுதாயத்து மக்களுக்கும் செய்தது. அதை பட்டியலிட்டா ஒரு நாள் போதுமா? ஒரே ஒரு நாள் போதுமா? 2009ஆம் ஆண்டு திமுக காங்கிரஸ் கூட்டணியை விட்டு பாமக வெளிவருவதற்கான காரணம் என் தொப்புள் கொடி தமிழ் உறவுகள் அங்கே கொன்று குவிக்கப்படுகிறார்கள் என்கின்ற ஒரே காரணத்தால். 1.5 லட்சம் தமிழர்கள் கொன்ற பின்பாகவும் அவர்கள் பிணத்தின் மீதான பதவி கால் தூசிக்கு சமம் என்று தூக்கி எறிஞ்சிட்டு வந்தார். அத்தனை ஊடகங்களும் சொன்னிச்சு, அத்தனை அரசியல் சொன்னாங்க, 2009ஆம் ஆண்டும் காங்கிரஸ் கட்சி தான் கூட்டணி ஆட்சி அமைக்கும், நீங்கள் காங்கிரஸ் கூட்டணியில தொடர வேண்டும் என்று. கபில் சிபலும் குலாம் நபி ஆசாத்தும் மல்லிகார்ஜுனா கார்கேவும் பல முறை வந்து பாமகவோடு பேச்சுவார்த்தை நடத்திய பின்பாகவும் என் உறவுகளின் பிணத்திற்கு மீறாக எங்களோட கூட்டணி பேச்சுவார்த்தை தேவையில்லை என்று விரட்டி விட்டவர் மருத்துவர் ஐயா அவர்கள். 2009ஆம் ஆண்டு காங்கிரசுக்கு பாடம் புகட்ட வேண்டும் என்பதற்காக காங்கிரஸ் கூட்டணியை விட்டு வெளியேறி வந்தவர். அன்னைக்கு காங்கிரஸோட கூட்டணி வச்சிருந்தா மீண்டும் மத்திய அமைச்சர் பதவி கிடைச்சிருக்கும், மிகப்பெரிய சாதனைகளை செஞ்சிருக்கலாம். ஆனால் அந்த 1.5 லட்சம் ஆத்மா மன்னிச்சிருக்குமா என்கின்ற மிகப்பெரிய கேள்வி இருக்கு. பாமக அந்த புள்ளியிலிருந்து தான் தமிழர்களுடைய மனதுல நீங்கா இடமெடுத்த கட்சியாக உருவாகுச்சு. எவ்வளவு பெரிய தியாகம் அது! என் தொப்புள் கொடி தமிழ் உறவுகளுக்காக பாமக விட வேற எவர் மிகப்பெரிய தியாகத்தை செஞ்சு விட முடியும்? 92இல் மட்டுமல்ல, 2009லயும். இன்னைக்கு எல்லாம் ஒரே ஒரு போட்டோ வச்சுக்கிட்டு காட்டு கத்து கத்திக்கிட்டு கட்சி நடத்திட்டு போயிட்டு இருக்கலாம். ஆனால் பதவியை தூக்கி எறிந்து விட்டு அரசியல்ல சறுக்கினாலும் பரவாயில்லை, என் மக்களினுடைய ஆன்மாவுக்கு ஆதரவு தர வேண்டும் என்று, தென் தொப்புள் கொடி உறவுகளுக்கான தமிழ் தாகத்திற்கு ஆதரவு தர வேண்டும் என்று அப்படியான முடிவை எடுத்திருந்தது பாட்டாளி மக்கள். பாட்டாளி மக்கள் கட்சி இந்த 35 ஆண்டுகள்ல 6க்கும் மேற்பட்ட இடஒதுக்கீடு வென்று கொடுத்திருக்கிறாங்க. எத்தனை வன்னியர் சமுதாயத்திற்கு மட்டுமல்ல, வன்னியர் சமுதாயத்தோடு சொத்து 108 சமுதாயம், அதை கடந்த இஸ்லாமியர்கள், அருந்ததியர்கள் சமுதாயத்திற்கு, பட்டியல் சமுதாயத்து மக்களுக்கு எத்தனை எத்தனை இடஒதுக்கீடு. வீதி எங்கும் அம்பேத்கர் சிலைகளை திறந்து அண்ணலின் புகழை பரப்பியவர்கள் பாமகவினர். நதிநீர் பிரச்சனைக்காக நெடுங்காலமாக குரல் கொடுத்து வரக்கூடியவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சி. அணைகளை கட்ட வேண்டும் என்று அழுத்தம் கொடுக்கக்கூடியவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சி. ஆற்று மணலை பாதுகாக்க குரல் கொடுக்கிறது பாட்டாளி மக்கள் கட்சி. சமச்சீர் கல்வியை கொண்டு வந்தது பாட்டாளி மக்கள் கட்சி. எத்தனை பட்டியலிட்டு கொண்டால் பொன்னியின் செல்வன் புத்தகத்தை 5 பதிப்பமாக பதிவிடுவது போல அதை விட நீண்டு நெடிதாக இருக்கும் கடந்த 35 ஆண்டு காலத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி செய்த சாதனை. மக்களை நம்பி அத்தனை ஆயுதத்தையும் எடுத்திருந்தாங்க தேர்தல் காலத்துல. தேர்தல் புறக்கணிச்சாங்க, 3 முறை தேர்தலை தனித்து சந்திச்சாங்க. திமுகவிற்கு ஆதரவு கொடுத்து பார்த்தாங்க, அதிமுகவுக்கு ஆதரவு கொடுத்து பார்த்தாங்க. எந்த வகையிலும் மக்களுக்கு விடியல் பிறக்கல. ஆனால் இப்படியான முயற்சியை வேற எந்த கட்சியும் செஞ்சது கிடையாது. வேற ஏதேனும் ஒரு கட்சி 3 முறை கடந்த 30 ஆண்டுகள்ல தனித்து நின்றுச்சுன்னு சொல்லிடுங்க பாப்போம். வேற எந்த கட்சியாவது தேர்தலை புறக்கணித்து அதில் வெற்றி கண்டாங்களான்னு பாருங்க. இப்ப விக்கிரவாண்டியில அதிமுக தேர்தலை புறக்கணிச்சாங்க. ஆனா ஒரே ஒரு வாக்கு அதிமுக கூட தேர்தலை புறக்கணிக்கல. அத்தனை பேரும் திமுகவுக்கு ஆதரவாக வாக்களிச்சிருந்தாங்க. ஆனால் ஐயா தேர்தல் புறக்கணிப்பு அறிவித்திருந்த போது பெருவாரியான மக்கள் தேர்தலை புறக்கணித்து ஆதரவு கொடுத்திருந்தாங்க. அதுதான் வெற்றி, அதுதான் வெற்றி. பாட்டாளி மக்கள் கட்சி இந்த 35 ஆண்டுகள் அல்ல, இன்னும் பல நூறு ஆண்டுகள் அவருடைய பாதை இருக்கு. இந்த பல நூறு ஆண்டுகள்ல என்றைக்கு மருத்துவர் ஐயா அவர்கள் 2026 சாத்தியமாயிடும், அன்றைக்கு அரியணையில் அமர்கின்றாரோ அன்னைக்கு சாராயம் ஒழிக்கப்படும், சமரசம் மலரும், சமத்துவம் மலரும், சமூக நீதி காக்கப்படும். அந்த நாளுக்காக உழைப்போம், அயராது உழைப்போம். தன்னுடைய வாழ்க்கையே அர்ப்பணித்து எளிய மக்களின் உரிமைக்காக பாடுபட்ட மருத்துவர் ஐயா அவர்களுக்கு பாட்டாளி மக்கள் கட்சி தொடங்கிய இந்நாளில் நன்றி தெரிவிப்போம். நன்றி.